சற்று முன் பாஜகவின் தோல்வி உறுதி. ராகுலை நோக்கி படையெடுத்த முன்னூறு ஐஏஎஸ் அதிகாரிகள், அதிர்ச்சியில் modi. அதாவது rahulganthi யை அதிகாரிகள் சந்திக்க ஆரம்பித்து விட்டனர். Delhi யில் அதிகாரிகள் rahulganthi யை சந்திக்க தொடங்கிவிட்டனர் என்று Delhi அரசியல் வட்டார தகவல்கள் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் லோக்சபா தேர்தல் கிளைமேக்ஸை நெருங்கியுள்ளது. சனிக்கிழமை மாலை வரை உள்ள எக்ஸிட் போல முடிவுகளிலேயே பெரும்பாலும் எந்த கட்சி வெல்லும் என்று தெரிந்துவிடும். இன்னும் சொல்லப்போனால் பல ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு ஏற்கனவே தேர்தல் முடிவுகள் எப்படி செல்லும் என்று தெரிந்திருக்கும். அதேபோல் தேசிய அளவில் லோக்சபா தேர்தல் தீவிரம் இன்னும் முடியவில்லை. லோக்சபா தேர்தலுக்கான கொண்டாட்டங்கள், பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடந்தபடியே இருக்கின்றன. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரங்கள் தீவிரமாக நடந்து வருகின்றன. மேலும் தற்போதைய மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் கடைசி சுற்று வாக்குப்பதிவு நடைபெறும் நாளில், அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி எதிர்க்கட்சிகளின் கூட்டணியான India கூட்டணி முக்கிய ஆலோசனை கூட்டம் நடத்த உள்ளது. India கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் Delhi யில் கூடுவார்கள் என்று முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் நம்மிடம் பேசிய Delhi congress நிர்வாகிகள் சிலர், congress கட்சிதான் வெற்றி பெறப் போகிறது என்று எல்லோருக்கும் தெரியும், நிதானத்தில் இருக்கும் எல்லோருக்கும் தெரியும், கண்டிப்பாக congress ஆட்சி அமையும். அதேபோல் rahulganthi யை அதிகாரிகள் சந்திக்க ஆரம்பித்து விட்டனர். Delhi யில் அதிகாரிகள் rahulganthi யை சந்திக்க தொடங்கிவிட்டனர். ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு முன்கூட்டியே தெரியும், அங்கே காட்சிகள் மாறுகின்றன, அவர்களுக்கு முடிவுகள் முன்கூட்டியே தெரியும். அப்படிதான் அவர்களுக்கும் தெரிகிறது ஆட்சி மாறப்போகிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டனர். மேலும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள அதிகாரிகள் ரெடியாகி உள்ளனர். அவர்கள் ராகுலை சந்தித்து வருகின்றனர். அதை கேமரா முன் சொல்ல முடியாது. ஆட்சி மாறுகிறது என்பதை முடிவே செய்துவிட்டனர். இதற்கு முன் இப்படியெல்லாம் நடந்தது இல்லை. ராகுலை பார்க்கிறார்கள், கார்கேவை பார்க்கிறார்கள். கடந்த ஐந்து வருடம் முன் இப்படி நடந்ததே இல்லை. அந்த அளவிற்கு நிலைமை congress கட்சிக்கு சாதகமாக மாறி உள்ளது என்று கட்சி நிர்வாகிகள் சிலர் தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் நாடு முழுக்க ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தாறு மற்றும் மே ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற முதல் மூன்று கட்ட தேர்தலில் முறையே அறுபத்தாறு புள்ளி ஒன்று, அறுபத்தாறு புள்ளி ஏழு மற்றும் அறுபத்தோரு சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருந்தன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இதுவரை வாக்குப்பதிவு குறைந்துள்ளது. இந்த நிலைதான் கடந்த வாரம் நான்காம் கட்ட தேர்தல் ஒன்பது மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் நடைபெற்றது. ஆந்திர பிரதேசத்தில் இருபத்தஞ்சு தொகுதிகளில் தேர்தல் நடந்தது. இதில் அறுபத்தேழு புள்ளி இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பதிவானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த வாரம் ஆறு மாநிலங்களில் ஐந்தாம் கட்ட தேர்தல் நடந்தது. இதில் அறுபது புள்ளி நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன் நடந்த ஆறாம் கட்ட தேர்தலில் அறுபத்தோரு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாகவே தெரிவித்துள்ளது. ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்க உள்ளது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வரவுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே பாஜகவின் தோல்வி உறுதி செய்யப்பட்டுள்ளது. rahulganthi யை நோக்கி அரசியல் தலைவர்கள் படையெடுக்க தொடங்கி வருகின்றனர். இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.